நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கோவமாக இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்ட பாக்கெட்டு எனக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கோம் நண்பர்களே. பாருங்கள், அதை கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பைத்தியம் நம்பர் அதிகம் பேதி எடுத்ததால் காரணத்தால் மண்டையை போட்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேதி எடுத்துச்சு, நான் மண்டையை போட்டேன். அதை நீ வந்து மகிழ்ச்சியாக மக்களுக்கு சொல்கிறியா? ரொம்ப சந்தோஷம். சரியா? எனக்கு கோவம் வந்துச்சு, கரண்டி மாவனை கரண்டி கரண்ட் கரண்ட் விட்டுடுவேன், பார்த்துக்க. ஒட்டா பக்கெட்டு.
பெண்ணொன்று புதுமை கண்ணாவலை.
ஏலே முரட்டு சிங்கிள் எங்கே கொண்டு போய் உள்ளே விட்டுருக்குறேன் என்னையே. ஐயோ கடவுளே, என்னால் முடியலையே, இவனுக்கு தொல்லை முடியலடா. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இதோ சிங்கம் 8150 இலே இன்னல பண்ணி வச்சுருக்கேன். பாவம் அந்த மதுரை அண்ணாச்சியை போட்டு குரங்கு ஆக்கி விட்டுருக்கேன். கீழே ஒரு குரங்கு இன்னல இது இன்னல இது இங்கே பாருல. இதுக்கு பத்தாததுக்கு வேற குரங்கை ஏன் மேலே ஏற்றி விட்டுருக்குறேன். கரண்டி.